இப்போ பட்டை மீனில் தான் நம்ம குழம்பு வைக்க போகிறோங்க. இந்த பட்டை மீன் தலை வாழெல்லாம் போட்டு தான் பாதி வந்து ஃப்ரைக்காக எடுத்து நான் பெசரி வச்சுருக்கேன். அது ஒரு வீடியோ தனியாக உங்களுக்காக போடுறேன். இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்களா? குழம்பு 2 கிலோ பட்டை மீனுங்க. பட்டை மீன் குழம்புக்கு எல்லாம் வறுத்து அரைச்சிக்கலாங்க. ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் அரிசி, வெந்தயம், ஒரு ஸ்பூன் கடலப்பருப்பு, ஒரு ஸ்பூன் உளுந்து. 3 ஸ்பூன் நல்லெண்ணெய், 4 வெங்காயம், 5 தக்காளி பழம், கருவேப்பிலை. வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிருச்சுங்க. ஒரு முடி தேங்காய் துருவலை போட்டுக்கலாங்க. இது ரெண்டையுமே நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. மீன் குழம்புக்கு கொஞ்சம் அதிகமாக எண்ணெய் ஊற்றினா டேஸ்ட்டாக இருக்குங்க. அதே மாதிரி நல்லெண்ணெய் கொஞ்சம் அதிகப்படுத்திக்கோங்க. மிளகு, வெந்தயம், கடுகுளுந்தம் பருப்பு, ஒரு கட்டி பூண்டு, 2 வரமிளகாய், ஒரு பெரிய வெங்காயம், கருவேப்பிலை. நம்ம ராதஸோட சாம்பார் தூள் சாம்பாருக்கு மட்டும் இல்லைங்க, மீன் குழம்பு வச்சாலும் டாப்பாக இருக்குங்க. அது ஒரு 4 ஸ்பூன் சாம்பார் தூளை நம்ம போட போகிறோம். 50 கிராம் புளிக்கரைசலை ஊற்றிக்கலாம். மஞ்சத்தூள், அளவான உப்பு. இப்போ இந்த புளி தண்ணி நம்ம உப்பெல்லாம் போட்டேங்க. அது வந்து நல்லா தளப்புல புலன்னு கொதிச்சோன்னா தான் நம்ம அரைச்சி வச்ச மசாலா ஊற்றணும். எண்ணெய் திரண்டு வர சமயத்தில் அரைச்சி வச்ச மசாலா ஊற்றிக்கலாம். அதோட 1/2 லிட்டர் தண்ணி ஊற்றி நல்லா தளப்புல புலன்னு கொதிக்க வச்சுக்கலாங்க. மீன் குழம்பு நல்லா தளப்புலன்னு கொதிச்சிருச்சுங்க. கொஞ்சம் வெல்லத்தை ஆட் பண்ணிக்கலாங்க இதில். அவ்வளோதாங்க, குழம்பு ரெடிங்க. மீனை ஒவ்வொன்றா எடுத்து போட்டுக்கலாங்க. நல்லா மீனை போட்டோன்னு ஒரு கொதி வந்துருச்சுங்க. இப்போ வந்து ஸ்டவ்வை நம்ம ஆஃப் பண்ணிக்கலாங்க. இந்த காரசாரமான மீன் குழம்பை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள்.